கிலோ தக்காளி நூறுரூவா, அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா, எட்டு கிலோ உருளைக்கிழங்கு நூறுரூவா, எட்டு கிலோ சின்ன வெங்காயம் நூறுரூவா, அஞ்சு கிலோ தக்காளி நூறுரூவா, அஞ்சு கிலோ வெங்காயம் நூறு, எட்டு கிலோ உருளைக்கிழங்கு நூறுரூவா, எட்டு கிலோ சின்ன வெங்காயம் நூறுரூவா, அஞ்சு கிலோ தக்காளி நூறுரூவா, அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா, அஞ்சு கிலோ தக்காளி நூறுரூவா.
ஏய், ஆயிரத்தி அறநூறு கிடைக்குதுடா. ஐயாயிரம் கிடை ஐயாயிரம் கிடைக்குதுடா. தமிழகத்தில் தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாடர்ன் அரசு உதவி பள்ளியில் இன்று பனிரெண்டாம் வகுப்பு இரண்டாம் ஆங்கில பேப்பரானது இன்னைக்கு எழுதியிருக்காங்க. இந்த பள்ளியானது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு பள்ளி. இந்த பள்ளிக்கு மாணவ மாணவிகள் வருவதற்கு சாலை வசதிகள் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. அப்படி இருந்தும் இன்று உற்சாகமாக வந்து மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு ஆங்கில தேர்வை எழுதி வருகிறார்கள். அவர்களிடம் ஒரு நேர்காணல் பார்ப்போம். எப்படி எழுதிருக்கீங்க?
ம் டஃப்பாக தான் இருந்துச்சு.
இங்கிலீஷ் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சுண்ணா.
கொஸ்டின்ஸ்லாம் வந்து புக்ஸ்ல இருந்து வந்துச்சா இல்லை அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ்?
ஆ, புக்ஸ்லேருந்து பாதி வந்துச்சு. புக்ஸ்லேருந்து தான் நிறையா வந்துச்சு மோஸ்ட்டாக. ஆ
ஓரளவு எத்தனை மார்க் எடுக்கலாம்?
ஆ ஒரு செவன்ட்டி டு எயிட்டி வரையும் இருக்கலாம்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆ, thanks.
ஆ தம்பி,
நியூஸ் சேனல் சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு எக்ஸாம் எழுதாங்க, எப்படி எழுதிருக்கீங்க? என்னென்ன அட்டன் பண்ணியிருக்கீங்க?
ஈஸியாக தான் இருக்குது. எல்லாமே ஈஸி தான்.
எல்லா கொஸ்டின் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிருக்கீங்களா?
எல்லா கொஸ்டினும் ஆ ஒரு எயிட்டி மார்க் வரும்.
எத்தனை மார்க் எடுப்பீங்க? Eighteen mark.
கஷ்டமாக இருந்துச்சு.
கஷ்டமாக இருந்துச்சா? எத்தனை மார்க் எடுங்க?
ஆ
பாஸ் ஆகலாமா?
பாஸ் ஆகிடலாம்.
எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்க?
அது முப்பது எடுக்கலாம்.
இப்போ எடுக்கலாம்.
ஆ ஆ நான் மாடல் ஸ்கூல்.
சூப்பர், வாழ்த்துக்கள். எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க? Modern school.
ஆ.
வா, சும்மா எக்ஸாம் எக்ஸாம் எப்படி எழுதிருந்துச்சு?
ஆஹா, நீ பேசிட்டு நான் என்ன பேசுறது? கஷ்டமா இருந்துச்சு.
அவ்வளோதான்.
மார்க் கஷ்டமா இருந்துச்சு.
மற்றெல்லாம் சொல்லு. இருங்க, வாங்க, இங்க வாங்க.
வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதணும். ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபைவ் மார்க்லாம் எல்லாம் ஃபைவ் மார்க்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. மற்ற த்ரீ மார்க் டூ மார்க் இதெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் இருந்துச்சு. கொஸ்டின் கொஞ்சம் டஃப், பட் ஈஸியாக தான் இருந்துச்சு.
படிச்சது வரல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
செவன்ட்டிக்கு மேலே எடுத்துறேன்னு நம்பிக்கை இருக்குது.
நான் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு கொஸ்டின். இருந்தாலும் ஒரு ஃபைவ் மார்க் மஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ம்.
எக்ஸாம் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஈஸின்னு சொல்ல முடியாது, டஃப்னு சொல்ல முடியாது, பட் நார்மலாக இருந்துச்சு.
ஈஸி டஃப்பு தான் சார், அவ்வளோதான்.
சார் டஃப் தான் சார். படித்தவங்களும் ஈஸி தான், பட் இருந்தாலும் டஃப் தான் டஃப் தான்.